Ani malam ஆடி மாதமும் இணைந்த மாதம் ஜூலை மாதமாகும் சூரிய பகவான் மிதுன ராசியிலும் கடக ராசியிலும் பயணம் செய்யும் மாதம் இதுவாகும் ஆடி மாதத்தில் நடராஜருக்கு திருமஞ்சனமும் ஆடி மாதம் வரும் அமாவாசை முன்னோர்களுக்கு திதி கொடுக்க சிறந்த நாளாகவும் உள்ளது அம்மனின் அருளை பெறுவதற்கு உரிய ஆடி மாதம் இந்த ஜூலை மாதத்தில் தான் பிறக்கிறது இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும் போது ராசியில் செவ்வாய் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் உள்ளது ராசி குரு பகவானும் மிதன ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்துள்ளனர் கேது பகவான் கன்னி ராசியிலும் சனி பகவான் கும்பராசியிலும் உள்ளனர் ராகு பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார் இம்மாத கிரகப்பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் சுக்கிர பகவான் ஜூலை ஆறாம் தேதி மிதுன ராசியில் இருந்து கடகராசிக்கு செல்கிறார் செவ்வாய் பகவான் ஜூலை பனிரெண்டாம் தேதி மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார் ஏற்கனவே ரிஷபத்தில் சஞ்சாரிக்கும் குரு பகவானுடன் செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கல யோகத்தை உண்டாக்குகிறார் அதே சமயம் இந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இரவு பதினேழாம் தேதி அதிகாலையில் சூரிய பகவான் மிதுன ராசியில் இருந்து பயிற்சியாகி கடகராசியில் சஞ்சாரம் செய்கின்றார் இது ஆடி தமிழ் மாத பிறப்பை குறிக்கும் ஜூலை பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் கடகராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகின்றார் சுக்கிர பகவான் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகின்றார் சந்திர பகவான் ஜூலை ஒன்றாம் தேதி அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியில் இருந்து தன் பயணத்தை ஆரம்பிக்கிறார் இந்த கிரக பயிற்சி மற்றும் சஞ்சாரத்தால் உங்கள் வாழ்வில் ஏற்ப சுப மற்றும் என்ன என்பதனை பற்றி காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் ரிசபராசி அன்பர்களே இந்த மாதம் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் செய்வது நல்லது எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அதிக முயற்சி செய்ய வேண்டியிருக்கும் பயணங்கள் ஏற்படலாம் குருவின் பார்வையால் அனைத்து தடைகளும் அகலும் தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் உண்டாகலாம் பணியாளர்கள் செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாக இருக்கலாம் எனவே கவனமாக இருப்பது நல்லது லாபம் அதிகரிக்கும் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணி சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டி இருக்கலாம் நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது குடும்பத்தில் மன நிறைவு ஏற்படும் வகையில் எல்லாம் நடக்கும் வாழ்க்கை துணையால் நன்மை உண்டாகும் குழந்தைகளுக்காக பாடுபடுவீர்கள் விருந்தினர் வருகை இருக்கும் உறவினர் நண்பர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் நிதானம் தேவை குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைக்கும் முயற்சிகள் வெற்றி தரும் பெண்கள் உணர்ச்சி வசப்படாமல் எதையும் சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும் கடின முயற்சியின் பேரிலேயே காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள் மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும் கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண்பீர்கள் வருமானம் நன்றாக இருப்பதால் ரசிகர்களுக்காக செலவு செய்வீர்கள் சக கலைஞர்களால் நன்மை அடைவீர்கள் புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும் மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும் வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை நட்சத்திர பலன்கள் கார்த்திகை நட்சத்திரம் இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும் குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும் வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீர்கள் பயணம் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும் ரோஹிணி நட்சத்திரம் இந்த மாதம் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும் தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் திறமை அதிகரிக்கும் உங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும் மனதில் தைரியம் கூடும் மிருக சேர்க்கை உண்டாகும் எந்த ஒரு வேலையையும் மன திருப்தியுடன் செய்வீர்கள் புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரிக்கும் முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும் பணவரவு அதிகரிக்கும் வெள்ளி கிழமைகளில் மகாலட்சுமி தாயாரை தீபம் ஏற்றி வணங்க பொருளாதார சிக்கல் தீரும் பணவரத்து கூடும் மன மகிழ்ச்சி உண்டாகும் அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் புதன் வியாழன் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஒரே நாளில் சென்று தரிசித்து பாருங்கள் காரியங்களில் இருந்த தடைகள் விலகும் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும் சிறப்பு தொகுப்பு ஒரு வெற்றிலை இருந்தால் உங்கள் துன்பங்களில் இருந்து விடுபட முடியும் என்றால் நம்ப முடிகிறதா ஆம் உங்கள் ராசிக்கும் வெற்றிலை பரிகாரம் இருக்கிறது அவற்றிற்கான வழிபாட்டு முறைகள் பற்றி காண்போம் பண்டிகை திருவிழா வீட்டில் விசேஷம் என்றால் வெற்றிலை பாக்கு வைத்து உறவினர்களை அழைப்பது வழக்கம் வெற்றிலையும் பாக்கும் மகாலட்சுமியின் அம்சங்களாகும் பனிரண்டு ராசிக்காரர்களுக்கும் வெற்றிலையின் மூலம் பரிகாரம் செய்ய கவலைகள் தீரும் என்பது நம்பிக்கை வெற்றிலையின் நுனியில் லட்சுமியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதி தேவியும் வசிக்கின்றனர் மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் சிவனும் சுக்கிரனும் கூட வெற்றிலையில் வாசம் செய்கின்றனர் எனவேதான் பூஜை மற்றும் திருமணம் சுபமாக நடக்க வேண்டும் என்பதற்காக பாக்கு படைக்கப்படுகிறது துன்பம் விலக உங்க ராசியின்படி இந்த மாதிரி வெற்றிலை பரிகாரம் செய்யுங்கள் வெற்றிலை பரிகாரத்தில் எல்லோரும் ஒரே மாதிரியான பரிகாரத்தை செய்தால் பலன் தராது அவரவர் ராசிக்கு தகுந்தபடி சில இஷ்ட தெய்வங்களையும் சில கிரக தெய்வங்களையும் பொறுத்து உங்களுடைய பரிகாரத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்போதுதான் உங்களுக்கு என்ன கஷ்டமோ அது சரியாக நீங்கி உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்களுடைய ராசியின்படி வெற்றிலையில் குறிப்பிட்ட கிழமையில் பரிகாரம் செய்தால் உங்கள் துன்பம் விலகும் பிரச்சனைகள் தீரும் மேசராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் வெற்றிலையில் மாம்பழம் வைத்து முருகப்பெருமானுக்கு பெருமானுக்கு செய்துவிட்டு அந்த பழத்தை உண்டால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் ரிஷபராசி அன்பர்கள் செவ்வாய்தோறும் வெற்றிலையில் மிளகு வைத்து வழிபாடு நடத்தினால் துன்பங்கள் அனைத்தும் தீரும் மிதனராசி அன்பர்கள் புதன் கிழமைகளில் வெற்றிலையில் மிளகு வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபடவும் பின்னர் அதையே பிரசாதமாக சாப்பிட்டால் துன்பங்கள் எல்லாம் நீங்கும் கடகராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வெற்றிலையில் மாதுளை பழத்தை வைத்து காளியை வழிபாடு செய்த பின்னர் அந்த மாதுளை பழத்தை சாப்பிட்டால் துன்பங்கள் நீங்கும் சிம்ம ராசி அன்பர்கள் வியாழக்கிழமைகளில் வெற்றிலையில் வாழைப்பழத்தை வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபடலாம் பின்னர் அந்த பழத்தை பிரசாதமாக உண்டால் கஷ்டங்கள் நீங்கும் கன்னிராசி அன்பர்கள் வியாழக்கிழமையில் வெற்றிலையோடு மிளகு வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள் உங்கள் துன்பம் துயரம் எல்லாம் தேர்ந்துவிடும் துலாம் ராசி அன்பர்கள் வெற்றிலையில் கிராம்பு வைத்து உங்கள் இஷ்ட தெய்வங்களை வழிபட்ட பின் அதை உண்டால் அனைத்து துன்பங்களும் நீங்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் வெற்றிலையில் பேர்ச்சம்பலம் வைத்து வைத்து செவ்வாய்தோறும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பங்கள் நீங்கும் தனுசு ராசி அன்பர்கள் வெற்றிலையோடு கற்கண்டு வைத்து வெள்ளிதோறும் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு பின்னர் கற்கண்டை சாப்பிட்டால் துன்பங்கள் விலகும் மகர ராசி அன்பர்கள் வெற்றிலையோடு அச்சு வெள்ளம் வைத்து வெள்ளிதோறும் காளியை வழிபட்டால் துன்பங்கள் துயரங்கள் நீங்கும் கும்பராசி அன்பர்கள் வெற்றிலையோடு நெய் வைத்து சனிக்கிழமைகளில் காளி தெய்வத்தை வழிபட்டால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் தீரும் மீனராசி அன்பர்கள் வெற்றிலையோடு சர்க்கரை வைத்து ஞாயிறுதோறும் தோறும் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பங்கள் எல்லாம் விலகும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய